ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன வீடியோ எடுத்திருக்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கு தமிழ் கடைக்கு போனாங்க. ஜெர்மனியில் டோற்முன்ட் நகரில் நிறைய தமிழ் கடைகள் இருக்குது. அப்போ அந்த தமிழ் கடையில் போய் சாமான்கள் வாங்கி கொண்டு வந்த நாங்கள். என்னண்டா வார சனிக்கிழமை ஆடி அமாவாசை தானே, அப்போ அதுக்கு மரக்கறிகள் எல்லாம் வேணுமென்று சொல்லி மற்ற கூழும் காய்ச்ச போகிறோம், ஒடியல் கூழ். அப்போ அதுகளுக்கும் சாமான்கள் வேணும் தானே என்று வாங்க போனாங்க. அப்போ அங்கே வாங்கி வந்த பொருட்கள் சிலவற்றை இதில் இருக்குது. சில பொருட்கள் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜுகளை வச்சும் விட்டோம். வச்சுட்டேன். சிலது இதில் இருக்கிறத காட்டுறேன் என்ன வாங்கி கொண்டு வந்தேன்னு சொல்லி. இங்கே பாருங்கோ, ஆடி அமாவாசைக்கு மரவள்ளி கிழங்கு வேண்டி இருக்கிறோம், பைத்தங்காய், வாழைக்காய், இந்த கத்தரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் பண்ணி வந்தது, பிளாக்கொட்டை அதெல்லாம் அங்கே வச்சுட்டேன். மற்றது தேங்காய், ரெண்டு தேங்காய் அங்கே சரியில்லை. அப்போ ரெண்டு தேங்காய் இருந்தது, அதை எடுத்து கொண்டு வந்தேன் நான். மற்றது அந்த மரவள்ளி பொரியல் சும்மா சாப்பிட்ற ரெண்டு எடுத்து வந்தேன் நான். ஒன்று மான் தூக்கி கொண்டு போயிட்டார் சாப்பிட. மற்றது வந்து என்ன வாங்கினாங்கள் என்று சொன்னால், பாருங்கோ, பருப்பு,
கச்சல் நெல்லிக்காய்,
கச்சல் நெல்லிக்காய் இங்கெல்லாம் எடுத்து போ, கச்சல் நெல்லிக்காய் வாங்கினாங்க. இங்கே பாருங்கோ, சாப்பிட்றக்கு நான் சாப்பிட்றேன். நான் செத்தல் மிளகாய் வேண்டி வந்திருக்கிறேன். இங்கே பிளாக்கொட்டை பாருங்கோ, ஒடியல் கூழுக்கு மற்ற கறிக்கு
பிலாக்கொட்டை ஒடியல் கூழாட்டு, ஒடியல் கூழாட்டு, பைத்தங்க மர
போடுறதுக்கு. மற்ற சர்க்கரை இங்கே ஒரு கிலோ சர்க்கரை போத்தில் வந்த, இந்த முறை போத்தில் வந்தால் வாங்கினாங்க.
சர்க்கரை
அந்த தூள் வாங்கினாங்க.
3.99.
இந்த சர்க்கரை வந்து ஒரு கிலோ 3 ரூபா 99 சென்ட் டிடிஎஸ் கடையில் வாங்கினாங்க. தூள் இதெல்லாம் வாங்கினாங்க. மற்ற எல்லாம் ஃப்ரிட்ஜ்லையும் வச்சிட்டோம். அப்போ நாங்கள் அன்றைக்கு டோற்முன்ட் நகருக்கு போய் டோன்முன்ல அம்மாஸ் ஃபுட் சாப்பாட்டு கடையில் சாப்பாடும் சாப்பிட்ட நாங்கள். அப்போ அங்கே போய் நாங்கள் ஒரு சாப்பிட்ட வீடியோ, அந்த கடை வீடியோ எடுத்த நாங்கள். அப்போ அதை இதில் நாங்கள் போடுறோம். என்ன சாப்பாடு எடுத்த நாங்கள்ண்டா அதில் காட்டுறோம். அந்த சாப்பாடையும் பாருங்கோ. நல்ல டேஸ்டாக இருந்தது. அங்கே தான் சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் எடுத்து சாப்பிட்டு நாங்கள். நல்ல ஒரு டேஸ்ட், டீ எடுத்து குடித்த மசாலா டீ அந்தளவு டேஸ்டாக இருந்தது. அப்போ அந்த வீடியோவில் அதெல்லாம் காட்டுறேன், அதை பாருங்கோ. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
அதுதான் இந்த ஒரு சிறிய தொகுப்பாக அது போடுறோம். அந்த வீடியோ டோட்முண்ட் ஜெர்மனியில் உள்ள டோட்முண்ட் நகரில் அம்மாஸ் ஃபுட் சாப்பாட்டு கடையில் எடுத்த ஒரு வீடியோ போடுறோம், பாருங்க. நல்ல டேஸ்ட். அந்த சாப்பாட்டு கடையில் திரும்பவும் போய் எப்போ சாப்பிடுவோம்னு இருக்குது, அவ்வளவு டேஸ்டாக இருந்தது. அந்த சிறிய தொகுப்பை நீங்களும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. ஹலோ, வணக்கம் உறவுகளே. நாங்கள் வந்து ஜெர்மனியில் டோட்முண்ட் நகருக்கு வந்திருக்கிறோம். அங்கே தமிழ் கடைகள் நிறைய இருக்குது, பாருங்க தமிழ் கடைகள். இங்கே நாங்கள் தமிழ் சாமான் வாங்க வந்த நாங்கள் அங்கே சாமான்கள் வாங்கி வச்சுட்டு சாமான்கள் எங்க சரியா சரியா சாமான்கள் வாங்கி வச்சுட்டு இங்கே வந்திருக்கிறோம். இப்போ அம்மாஸ் கடையண்ட கடைக்கு இங்கே பாருங்க, இதான் அம்மாஸ் கடை. அம்மாஸ் கடையில் சாப்பிட வந்திருக்கோம். அம்மாஸ் கடை இங்கே நல்லா சாப்பாடு, இங்கே நல்லா சாப்பிட போகிறோம். அப்போ அங்கே என்ன போய் பார்த்தா தான் தெரியும் என்னெல்லாம் எடுக்க போகிறோம்னு சொல்லி. இதுதான் டோட்முண்ட் சிட்டி பாருங்கோ. இந்த கடைக்கு வந்து எல்லா சாப்பாடும் இங்கே இருக்குது, எல்லாம் சாப்பிடலாம். இதுதான் நுழைவாயில். நுழைவாயிலால் உள்ளட போகிறோம். நுழைவாயில் இந்த நுழைவாயில் பிள்ளையாரப்பா வச்சிருக்கணும் முன்னுக்கு. நான் இங்கே சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து ஹலோ, நாங்கள் வந்து அம்மா கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் எடுத்துருக்கிறோம்.
அது
இந்த மீன் பொரியல். இங்கே பாருங்க என்ன எல்லாம் இருக்குது. இது என்ன கறி?
வாழ் பாப்போம். ஐயோ, என்ன கறின்னு தெரியல, சாப்பிட்டா தான் தெரியும்.
இது வந்து ரெண்டு பேருக்குரிய சாப்பாடு 35 ரூபா அளவு.
கொஞ்சம் மட்டத்தில் சாப்பிடுவோமே.
35 ரூபா ரெண்டு பேர் சாப்பாடு.
கையால் சாப்பிடுவோமா? கையெல்லாம் சாப்பிடுவோங்க. நண்டெல்லாம் இருக்கு. நண்டெல்லாம் வந்து
நண்டு சொல்லுங்க இருக்கிற நண்டு சூட பொரியல், இறால்.
இங்கே நண்டு இருக்கு, மற்ற இறால் இருக்கு, இறால், மற்ற மீன் பொரியல், வஞ்ச இறால், இங்கே இருக்கிற நண்டு, இந்த கணவாயும் போடுறோம்னு சொன்னவன் அந்த வீடியோ எடுக்கிறோம் ஈவன் பாரு.
நான் சொன்னேன் தானே என்னண்டாலும் தெரியும். சேர்ந்து கேட்போம் பழக்க கிடக்கு போட்டு.
நண்டு நண்டு கனவை இறால் எல்லாம் இருக்குன்னு சொன்னவ. இது என்னது? தேசிக்காய் வச்சு கிடக்கு. நண்டு இறால் கனவை எல்லாம் போட்டு
முட்டை
முட்டை
முட்டை இருக்குது.
முட்டை
முட்டை இருக்கா போட்டிருக்கா? முட்டை போட்டிருக்கேன்னா பிராட் ரைஸ். பாருங்க, இன்றைக்கு ஒரு வெட்டு வெட்ட போகிறோம். இது அம்மாஸ் கடை. இந்த அம்மா டோன்முல்ல ஜெர்மனியில் உள்ள டோன்முன் கடையில் அம்மாஸ் கடையில் சாப்பிட்றோம்.
மீன் பொரியல்
அங்கே சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு மிச்சம் தொடர்றோம். வேறுங்கோ சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம். வேறுங்கோ சாப்பாடு வேறுங்கோ எல்லாம் முடிஞ்சிட்டு
செம டேஸ்ட். சாப்பிடு.
எல்லாம் காலி. எல்லாம் அவ்வளோ டேஸ்டாக இருந்தது.
எல்லாமே சூப்பர். கறி சூப்பர். இந்த சோஸ் கூட நல்லா இருந்தது சாப்பிட.
அவ்வளவு டேஸ்ட் நல்லா உண்மையில் உண்மையாக சொல்கிறோம், நல்லா இருந்தது அவ்வளவுக்கு. இந்த அம்மாஸ் கடையில் பிராட் ரைஸ் சோறு நல்லா
ஜெர்மனியில் டோர்மன்.
பாருங்க. கடார ஓனர் எடுக்கலாம்.
Problem ist, es ist schon wichtig, dass man weiß, was die Sachen kosten. Stell dir mal vor, ich
இங்கே பாருங்க, கிழங்கு ரொட்டி, கிழங்கு ரொட்டி இருக்குது, சூசியம், பேப்பன் வடை, பருப்பு வடை, உளுந்து வடை, மேலே என்ன ஏதோ
மீன் ரொட்டி இருக்கு. கடலை வடை, உளுந்து வடை, கிழங்கு ரொட்டி, மீன் ரொட்டி, மற்றது
இஞ்சால வாங்க.
எல்லாம் இருக்கு,
வாங்கி
எல்லாம் இருக்கு. கட் பண்ணி சாப்பிட்டுட்டு டீ குடிக்கிறோம்.
இந்த டீ குடிக்கிறேன்.
எல்லாம் சாப்பிட்டுட்டு டீ குடிக்கிறோம்.
ஆனால்
பாருங்க
டீயும் நல்ல செம டேஸ்டாக இருக்குது. அந்த மாதிரி
பாருங்க, நல்ல டேஸ்ட். மசாலா டீ குடிக்கிறோம், நல்ல டேஸ்ட். இங்கே உண்மையே சொல்கிறோம், நல்ல டேஸ்டாக இருக்குது.
நல்ல சுவையான டீ.
பாருங்க, நல்ல டேஸ்ட். இந்த டீ வந்து நல்லா இருக்குது.